இந்தம்மா மொய் காசு ஃபுல்லாக இதில் தான் இருக்கு. சரிம்மா. அப்புறம் அந்த பிள்ளைக்கு ஒரு மோதிரத்தை போட்டாங்க, தம்பிக்கு பிரேஸ்லெட்டு, அப்புறம் ஏதோ காசு வச்சு கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க செயின் போட்டாங்க. அதெல்லாம் அந்த பிள்ளை தான் வச்சிருக்கு. சரி சரி வச்சிருக்கட்டும் விடு. மண்டபத்தை விட்டு எப்பமா கிளம்புறோம்? இதுங்க ரெண்டும் இப்படி தூங்குதுங்க, இதுங்களால எழுப்பி கூட்டிட்டு போகணும்ல. மணி கரெக்டாக 1 ஆகுது. 3 மணிக்கு மண்டபத்தை காலி பண்ணணும். 3 மணிக்கு தானா? ஆமாண்டி, நான் 1 மணிக்கெல்லாம் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட சொல்லிட்டேனே. சரி விடு, அப்பதான் அவனும் சீக்கிரமா போட்டோலாம் எடுத்து முடிப்பான். சவா, இந்த போட்டோக்காரங்க இங்கே நில்லுங்க அங்கே நில்லுங்கன்னு அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துறாங்க. இவனும் சும்மா சொல்லாம இவனும் போட்டோவுக்கு போஸ் கொடுத்துக்கிட்டே கிடக்குறாமா. இவனை பத்தி உனக்கு தெரியாதா? இவனே ஒரு போட்டா பைத்தியம். போட்டோ அழகழகா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா சும்மா விடுவானா என்ன? அதான் போடு பாடட்டும். இவன் தான் வேணும்னு சொல்லிட்டு வரால, எல்லாத்தையும் பட்டு தானே ஆகணும். ஆமா ஆமா. ஏமா உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், நீ கீழே சாப்பிட்ற இடத்துக்கு சொந்தக்காரங்களாம் பார்க்க போயிட்டீல? ஆமாண்டி. அப்புறம் மேலே இவங்க அடிக்கிற கூத்தெல்லாம் பார்த்துருந்தேன்னு வச்சுக்க, பயங்கரமா உனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். ஏன்டி என்னடி பண்ணாங்க? அவங்க அப்பத்தாவும் தாத்தாவும் வந்தாங்கம்மா. சரி, தம்பிக்கு இப்போதானேம்மா கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ஆமாண்டி. அந்த அப்பத்தாவுக்கு கூறு இல்லை, நம்ம தம்பியை விட்டுவிட்டு பேத்தியை மட்டும் வீட்டுக்கு வந்து அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லுது. என்னடி சொல்ற? ஆமாம்மா, அந்த கிழவி அப்படிதான் சொன்னுச்சு. உன் மகனும் சரி சரின்னு மண்டையாட்டுறான். இப்பவே பிரிச்சு விடுறாளுக பாத்தியா? அதான் அவளுகளோட புத்திங்கிறது. நீயாவது உஷாரா இருமா. இப்படி சொல்லவும் தம்பி மூஞ்சி மாறுச்சு. இருந்தாலும் அவன் காமிச்சிக்கல. அப்புறம் இப்படிப்பட்ட ஆளுகள்கிட்ட எப்படிதான் நடந்துக்கிறது? அதுக்கப்புறம் அவங்க அப்பங்கார வந்தான். அந்த ஆள் என்ன சொன்னா, எதா இருந்தாலும் உங்க அம்மா சபையில தான் கேட்குமான்னு அப்படின்னு கேட்கறாமா. சே, எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கு. ஏன் டைரக்டா என்கிட்ட கேட்க மாட்டாரோ, என் மகன்கிட்ட தான் கேட்பாரோ? ஆமாமா, எவ்வளவு கோவமா பேசினார் தெரியுமா? சரியாந்திர ஆளா இருக்காருமா. இந்த பிள்ளையும் எனக்கு அமைதியா இருக்கிறத பார்த்து நீ எடை போட்டுறாத. போக போக பாரு, இந்த பிள்ளையும் வாய் பேசும் தான் நினைக்கிறேன். என்னை ஏதாவது பேசுச்சுன்னு வையே, வாயை பிடிச்சி உடச்சு விட்டுற மாட்டேன். பாப்போம் பாப்போம். அதுவும் இல்லாம இந்த பிள்ளை வீட்லயே தங்காது போல. ஏண்டி வீடு வீடா திரியும் போல? எப்படி சொல்ற? அவங்க வீட்டு சைடு உள்ளவங்களாம் வந்திருந்தாங்க. எல்லார் வீட்டுக்கும் உன் மருமக போயிருக்கான். ஒரு வீடு கூட தங்காதான். எல்லார் வீட்லயும் போய் சாப்பிட்டுட்டு வருமா. சரி, என்ன பிள்ளையோ, எப்படி வளர்த்து வச்சிருக்காங்க பிள்ளைய. ஏமா நான்லாம் ஒரு வீட்டுக்கு போவேனா? அவனையெல்லாம் நான் எந்த வீட்டுக்கும் அனுப்பாம வச்சிருந்தேன். அவ என்னடானா வீடு வீடா போய் சாப்பிட்டு வேற வருவாளாம். பிச்சைக்கார நாய். 80 பவுன் போடுறாங்க. ஏன் அந்த 20 பவுன் போட்டு 100 ரவுண்ட் ஆக்கி விட வேண்டியதானே? பிச்சைக்கார பயல. இவளுக்கு என் பையன் கேக்குது. என்னத்த சொல்ல, எல்லாம் என் பிள்ளைய சொல்லணும். அது ஒழுங்கா இருந்திருந்தா அப்பவே வேணாம் முடிவு எடுத்துருக்கலாம். அவன் தான் இந்த பேரழகி தான் வேணும்னு நிக்கிறான். விடுமா பாத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் கவனிச்சேம்மா. என்னடி? உன்னை ஒன்று சொல்றேன் கேட்டுக்க. இந்த பையன் உன் பேச்சை கேட்கறான்னு மட்டும் நினைக்காத. அப்பப்ப அந்த பிள்ளை பேச்சையும் கேட்கறான், மண்டையும் ஆட்டிக்கிறான். உன் புள்ள உன் சைடு மட்டும் இருக்கான்னு மட்டும் நினைச்சிடாதம்மா. என்னடி சொல்ற? உன் புள்ள உன் பேச்சை மட்டும்தான் கேட்கும் நம்பி இறங்கிறாத. அவன் அப்பப்ப அந்த பிள்ளை சைடும் சாயிறான். நீ அதை நல்லா நோட் பண்ணி பார்த்தாலே தெரியும். அப்படியா? நான் அங்கே மொய்க்காசு வாங்கும்போது கூடவே தானே இருந்தேன். எல்லா கூத்தையும் பார்த்துட்டு தான் வரேன். இந்த பிள்ளை சினுங்கிறது என்ன, அவன் அதுக்கு சினுங்கிறது என்ன, ஒரே கன்றாவியா இருந்துச்சு தெரியுமா?
என்னத்தை பண்ணி தொலைகிறது? கல்யாணம் பண்ணலன்னா இந்த பையன் உயிர் எடுத்துருவானே. பார்த்துக்க, நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் நிறைய கிஃப்ட்லாம் வந்துச்சு. அதெல்லாம் அந்த பிள்ளை அப்பவே பிரிச்சு பார்க்கலான்னு சொன்னுச்சு. ஓமாங்கன்னு சொன்னா வீட்டில் போய் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பார்க்கலான்ட்டு. அதனால கிஃப்டெல்லாம் எதுவுமே பிரிக்கல. இவ கல்யாணத்துக்கு வந்தது இவ மட்டும் தனியாக பிரிப்பாளாமா? அதை தான் அந்த பையன் சொல்லிட்டாலாமா. எப்பவே இவ அதிகாரத்தை எடுக்கிறா. இங்கே தானே வரணும். அடியே, அவங்க போட்ட பவுனெல்லாம் போட்டோ எடுத்து வச்சிருக்கியா இல்லையா? ஆ, எடுத்து வச்சிருக்கேம்மா. அப்புறமா எடுத்து என்கிட்ட காமி. அந்த பவுனை தான் கொடுத்து விட்ருக்காங்களா என்ன ஏதுன்னு செக் பண்ணிக்கணும். ஆமாம்மா, இல்லைன்னு வைய நம்ம தலையில மிளகா அரைச்சிருவாங்க.
திலகம்.
என்னையா?
எப்போ வீட்டுக்கு கிளம்பலாம்?
நீ உன் பையன்கிட்ட போய் கேளு. ஏண்டி, அதுங்க ரெண்டும் சாப்பிட்டுச்சுங்களா? ஆ, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ரெண்டும் தனித்தனியாக ஊட்டிக்கிச்சுங்க. பக்கத்தில் தானே உட்காந்து சாப்பிட்டேன். எல்லா கன்றாவையும் நடந்து முடிஞ்சிருச்சுல. இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்காங்களாமா? முதல்ல அவங்க அக்கா வீட்டுக்கு போகணுமா, போயிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அத்தை வீட்டுக்கா, அப்புறமா அவங்க சித்தி வீட்டுக்கு போகிறாங்களாம், அப்புறம் பொண்ணு வீடு முடிச்சுட்டு அஞ்சாவதா நம்ம வீட்டுக்கு வராங்களாம். அப்போ நைட் ஆகிடும்னு சொல்லிடு. ஆமாம்மா, 3 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனோம்னா போயிட்டு வரதுக்கு கரெக்டாக இருக்கும். அவங்க வீட்டில் பணியார குடம்லாம் கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. பணியார குடத்துக்கு யார் போகிறது? அதுக்கெல்லாம் ஆள் அனுப்பிட்டேன். நீ நம்ம வீட்டிலே இரு. ஆ சரிம்மா, சீக்கிரமாக அவங்ககிட்ட சொல்லுடி வீட்டுக்கு கிளம்பணும்னு. அப்புறம் நைட்டு 12 1 மணி ஆகிடும். ஆமாம்மா, அது என்ன ஏதுங்கிறத அவன்கிட்ட சொல்லணும். நான் போய் சொல்லிட்டு வந்துட்டுமா? ம் சரி, போய் பார்த்துட்டு வா. ஏங்க மாமா?
ஆ சொல்லு திலகம்.
இந்த மொய் காசை பத்திரமா வைங்க.
ஆ சரிம்மா.
தம்பியையும் அம்மாவையும் பார்த்துக்குங்க. ஒரு எட்டு பொண்ணு வீட்டுக்காரவங்கள்ட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
நைட்டி கலெக்ஷன் இவ்வளோ தான் இருக்கா?
ஆமாக்கா, இதில் நல்லா பாருங்கக்கா, நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்.
ஆ சரிம்மா.
ஜீவா அக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். நான் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. முடிச்சுட்டு வரேன், மறந்துடாத. ஆ சரிங்கக்கா.
இந்த நைட்டி நல்லா இருக்கும் போலயே, கலரும் நல்லா இருக்கு, எடுத்து பார்க்கலாமா?
ஆ பாருங்க.
சரிம்மா.
அக்கா, என்னக்கா விஷயம் பேசணும்? என்னை கூப்பிட்டுருந்தீங்க. என்ன நினச்சிட்டு இருக்க ஜீவா உன் மனசுல? என்ன ஆச்சுக்கா? உங்க அப்பா ஏதோ உனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களா? ஓ, அம்மா சொன்னாங்களா? இங்க பாரு ஜீவா, யார் சொன்னா உனக்கு என்ன? உன் வாழ்க்கையில எனக்கு எந்த உரிமையும் இல்லையா? உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அதனால தான் நான் கேட்குறேன், உங்க அப்பா ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்காராமே. ஆமாக்கா. நீயும் ஓகே சொல்லிட்டேன்னு சொல்றாங்க. ஆமாக்கா. என்னடி ஆச்சு உனக்கு? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். உங்க அம்மாவை விட உங்க அப்பா ரொம்ப முக்கியமா போயிட்டாரோ இப்ப? அக்கா அப்படிலாம் இல்லைக்கா. பாவம் உங்க அம்மா அவ்வளோ ஃபோன் பண்ணி அழுவுறாங்க. ஏன் ஜீவா நீ இப்படி பண்ற? நான் எல்லாம் காரணமாக தான்க்கா பண்றேன். அப்படி என்ன காரணம் வேண்டி கிடக்கு? அம்மா நீ என்ன வீட்டிலே இருக்க, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நான் திருந்திட்டேன், எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கூட, உனக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொல்றாரு. அதனால தான்க்கா. ஓ, அவர் நான் திருந்திட்டேன்னு வாய் வழியா சொன்னா நீ அதை நம்பிடுவியா? வேற என்னக்கா என்னை பண்ண சொல்றீங்க? எனக்கு எங்க அம்மாவோட உசுறு முக்கியம். அவர் திருந்துறாரோ திருந்தலையோ, என் கல்யாண சம்பந்தமா அவருக்கு காசு கிடைக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. அப்படி தெரிஞ்சுமா நீ இப்படி பண்ற? எல்லாம் எங்க அம்மாவுக்காக தான்க்கா. அவங்களுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை. அதுக்காக உங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளையாவது கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. ஏன் ஜீவா நீ இப்படி பண்ற? அக்கா, எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் அது நடக்கவே நடக்காது. ஏதோ அவர் பணக்கார மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறாரு. நான் பாட்டி கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருப்பேன்ல. எங்கள் அப்பா சொல்கிற மாப்பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் போனதுக்கப்புறம் எங்கள் அம்மாவையாவது ஒழுங்காக பார்த்து பாருலக்கா அவரு. அதுக்காக உன் வாழ்க்கையை கெடுத்துக்கலான்னு பார்க்குறியா? என்னக்கா பெரிய வாழ்க்கை? இவ்வளோ நாளாக நான் நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டேன் பாருங்க. அப்படி இல்லை ஜீவா, போதும்க்கா. நான் எப்போவுமே ஆசைப்பட்டது எனக்கு கிடைச்சதே கிடையாது. இதுக்கப்புறமாமா கிடைக்க போகுது? ஜீவா, நீ யார் மேலே ஆசைப்பட்டது கிடைக்காம போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ராஜாவை தானே சொல்கிற? ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லைக்கா. அவருக்கு என்னை பிடிக்காம இருக்கலாம். லூசு மாதிரி பேசாத. அவருக்கு ஆல்ரெடி நிச்சயம் வேற ஆக போகுதுன்னு வேற சொல்லிட்டீங்க. என்னமேட்டு நான் ஏதாவது பேசி என்ன ஆக போகுது? ஜீவா, ராஜா மனசுலையும் போதும்க்கா. இனிமேட்டு எந்த உண்மையும் நான் கேட்க தயாரா இல்லை. அடியே ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு. வேண்டாங்க்கா, அதை கேட்டால் மட்டும் நான் என்ன பண்ண போறேன்? என்னை மாதிரி ஒரு பொண்ணை யாருக்கும் பிடிக்காது. ஏன்னா ஆல்ரெடி நான் கருணாகரனை லவ் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது ராஜாவுக்கு மட்டும் என்னை எப்படி பிடிக்கும்? அவருக்கு முன்னாடி பிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் என்னைய பற்றின உண்மை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக என்னை பிடிக்காம தான்க்கா போகும். இங்கே பாரு ஜீவா, நீயே ஒன்று யூகிச்சு நீயே ஒன்று நினச்சிட்டு இருக்காத. உனக்கு பிடிச்சிருக்கு தானே? மனசில் உன்னை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தரை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதெல்லாம் காலப்போக்கில் மறந்துடும், மாறிடும். பொய் சொல்லாத. ராஜா கூட இன்னொரு பொண்ணை சேர்த்து வச்சு பேசுறதே உன்னால் தாங்கிக்க முடியல. இதில் நீ வேற கல்யாணம் பண்ண போறியா? அதை எப்படி நீ ஏற்றுக்குவ? ஏற்றுக்கிறனோ ஏற்றுக்கலையோ, எங்கள் அம்மாவுக்காக நான் இதை பண்ணி தான்க்கா ஆவேன். இதை பற்றி இனிமே பேசாதீங்க. நாளைக்கு நான் லீவ் போட்டுருவேன். ஏன்னா உன்னை நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்க அதானே? ஆமாக்கா. இனிமேட்டு எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்க போகிறேன். ஏன்டி கிறுக்காடி உனக்கு பிடிச்சிருக்கு? தயவு செஞ்சு இதை பற்றி பேசாதீங்க. நான் எல்லாம் செய்கிறது எங்கள் அம்மாவுக்காக மட்டும்தான். முடிஞ்சா எங்கள் அம்மாவுக்கு இதை பற்றி சொல்லி புரிய வைங்க, அது போதும் எனக்கு. நான் வரேன். ஏ ஜீவா, சொல்ல சொல்ல கேட்காம போறா. அப்படி அவங்க அப்பா என்னதான் சொல்லி வச்சிருப்பான்? அப்பாவை சொன்னா மட்டும் இவளுக்கு அவ்வளோ பொசுக்குன்னு கோவம் வருது. இத்தனைக்கும் ஒரு நல்லது கூட இவளுக்காக பண்ணதே கிடையாது. இவ மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. ச்சே, இவ்வளோத்துக்கும் காரணம் ராஜா சொல்ற மாதிரி நம்மளாதான் இருக்கிறோமோ என்னமோ. இவளை உசுப்பேத்தி விட்டா கண்டிப்பா அவ வாயை திறந்து சொல்லிடுவான்னு நினைச்சேன். இப்போ அதுவே பெரிய வினையா போயிடுச்சு. இவ மனசுல என்ன நினைக்கிறா? ராஜாவுக்கு என்னை பிடிக்கல, ராஜா மனசுல நான் இல்லை, ஆனா இவளுக்கு ராஜாவை பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ராஜா வேற பொண்ணை தேடி போயிட்டான், நம்ம எதுக்கு தேவையில்லாம பேசணும் அப்படின்னு நினைக்கிறாளோ? கடவுளே, எல்லா பிரச்சனைக்கும் நான் மட்டும்தான் காரணம். அப்பவே ராஜா சொன்னான், நான் தான் கேட்கவே இல்லை. இப்ப பாரு, ராஜா சொன்ன மாதிரியே நடக்குது. இப்ப மட்டும் நான் இதை போய் சொன்னேன் அவ்வளோதான், என்னை ரெண்டாக்கிடுவான். ஒன்று வேணா இப்படி பண்ணலாமா? ராஜாவை இப்பவே லவ சொல்ல சொல்லிடலாமா? அப்படி சொன்னாலும் அவள் ஏற்றுப்பாளா ஏற்றுக்க மாட்டாளா? ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கே. இப்போ ராஜாவே போய் சொன்னாலும் நான் சொல்லி தான் ராஜா கேட்குறான் அப்படின்ற மாதிரி நினச்சிப்பா. கடவுளே, இந்த லவ்வர்ஸுக்கு நடுப்புற மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். என்னத்த சொல்ல. ஆத்தி, இந்த பையன் வேற வரானே.
என்னக்கா, ஜீவா கிட்ட பேசுனீங்களா?
நான் பேசிட்டேன்டா.
என்ன சொன்னா? நம்ம வெறுப்பேத்துனதுனால தானே அவ வேற மாப்பிள்ளைக்கு ஒத்துக்கிட்டா? உங்களை தான்க்கா கேட்குறேன்.
ராஜா, நான் சொல்லுவேன், ஆனால் என்னை திட்டக்கூடாது.
சொல்லுங்கக்கா.
100க்கு ஒரு 80% அதுதான் ஒத்துக்கலாம்.
அப்படி பார்க்காதடா.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் அவ வெறுப்பாயி அவளே வந்து உண்மையை சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் சொல்றது எப்ப நீங்க கேட்டீங்க?
சரிடா, அந்த 20% அவங்க அம்மா நல்லா இருக்கணும்னு நினச்சி அவள் கல்யாணம் பண்ணிட்டு போறேன்னு சொல்கிறாடா.
என்ன?
அவங்க அப்பாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. அவர் சொல்கிறத கேட்கலன்னா அவங்க அம்மாவை தான் டார்ச்சர் பண்ணுவார். எதுக்கு வம்பு, அப்பா சொல்கிறத கேட்டு நம்ம நடந்துப்போம், அவருக்கும் காசு வந்த மாதிரி இருக்கும், அம்மாவும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. அவங்க அம்மாவும் கல்யாணம் பண்ண சொன்னதுனால கல்யாணமும் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காடா.
என்ன காது?
என்ன என்னடா பண்ண சொல்கிற? அவள் எதுவுமே வாயை திறந்து சொல்லவே மாட்டா. சொன்னால் ஏதாவது நினச்சிப்பாங்களோ அப்படின்னு நினச்சிப்பா. அவளோட கேரக்டர் அந்த மாதிரி. தனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிச்சது எதுவுமே நடக்கலை அப்படின்னு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோட இருக்கா. அவள் அன்லைக்குன்னு அவளே ஃபீல் பண்ணுறா. அப்படி இருக்கும்போது நான் என்ன பேச முடியும்?
நான் அவளை லவ் பண்றேன்னு சொல்லலாம்ல?
எங்கடா என்னை சொல்ல விட்டா? என்னை சொல்லவே விடல. அவளே எல்லாத்தையும் பேசி முடிச்சு அவளே கிளம்பிட்டா.
ஆமா, வளவலன்னு என்னைய மட்டும் கோத்து விடுங்க இன்னொரு பொண்ணோட. அப்பெல்லாம் அவ காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தானே இருந்தா.
ஆமாம்,
அப்பெல்லாம் பேச தெரிஞ்ச வாயி இப்ப பேச முடியலையாமா?
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சேன் பாரு. எனக்கு இது தேவைதான்.
என்ன அந்த முணுமுணுப்பு?
<laughs> ஒன்றும் இல்லை தம்பி.
எனக்கு என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாதுக்கா. அவ வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது.
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
எனக்கு மட்டும் இன்னொரு பொண்ணு பார்த்துருக்காங்க, அவங்க கூட தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு வாய்க்கிலேயே பேச தெரியுதுல்ல. அது மாதிரி அவகிட்ட பேசி அவள் மனசை மாத்துங்க.
ஏண்டா நீ பண்ண வேண்டிய வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்குறியா?
சரி சரி, போனா போதுன்னு விடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க. நீங்க இப்படி தூரம் பண்ணதுக்கு ஒரே ஒரு பனிஷ்மெண்ட் இருக்கு.
பனிஷ்மெண்ட்டா?
ஆமா, பேசாம என் ஜீவா கிட்ட நானே லவ் சொல்லி சேர்ந்திருப்பேன். அவன் மனசுல இருக்கதை நான் கொண்டு வரேன், அவளை வெறுப்பேத்துறேன்னு சொல்லி இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க. அதனால நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அது யாரு என்னங்கிறது நீங்க தான் விசாரிச்சு எனக்கு சொல்லணும்.
அதனால? ஆமாம். டேய்,
எனக்கெல்லாம் தெரியாதுக்கா. தம்பியும் ஜீவாவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல?
நினைக்கிறேன் தான்.
அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க தான் பண்ணி ஆகணும். நாளைக்கு ஒழுங்கா லீவை போட்டுட்டு ஜீவா வீட்டுக்கு போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லணும். மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கணும். மாப்பிள்ளையோட டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பி வைக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாப்பிள்ளை வீடு எங்க இருக்குங்கிறத முதற்கொண்டு எனக்கு கவனிச்சு சொல்லணும். என்னக்கா புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுதுடா.
சரி, இப்போ எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
லவ் பண்ணுறவங்கள சேர்த்து வைக்கணும்னு நினைக்கவே கூடாது போல. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துருந்தா இவ்வளோ தொந்தரவு இருந்திருக்குமா? ச்சே, இதனால தான் எவனும் லவ்வர்ஸுக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேங்கிறான் போல. எல்லாம் என் நேரம்.
மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளைலாம் எங்க இருக்காங்க? இதோ கார்டன்ல போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க மாமா.
எங்க முதல் அழைப்பு யார் வீட்டுக்கு போகணும்?
அதான் ஒன்றும் தெரியல. அந்த அம்மா வந்து பேசுன்னு பார்த்தா அது பாட்டுக்கு ரூம்ல உட்காந்துருக்கு. கல்யாணம் முடிச்சு இம்புட்டு நேரம் ஆகுது. மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒரு 4 வீட்டுக்கு அனுப்பிட்டு 5வதா தான் அவங்க வீட்டுக்கு அனுப்பணும். ஆமா, நம்ம வீடும் ஒரு வீடு தானே. ஆமா மாப்பிள்ள, நம்ம வீட்டுக்கும் ஒரு வாட்டி அழைச்சிட்டு கடைசியாக தான் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி விடணும். தம்பி அனுப்பி தான் பணியார குடத்தையும் கொடுத்து விடணும்.
பேசாமல் நான் போய் பேசட்டுமாங்க?
வேண்டாம் வேண்டாம், அந்த அம்மாவே வரும் இரு. மாமா அந்த அம்மா வராங்க. வாங்கக்கா.
பொண்ணு மாப்பிள்ளையும் எங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க?
கீழே கார்டனில் எடுத்துட்டு இருக்காங்களாம். டைம் ஆகுது. மொத வீடு உங்க வீட்டு சைடு அழைக்கணுமா இல்லை எங்க வீட்டு சைடு அழைக்கணுமா?
மக வீடு தான் இருக்குது, அதுவும் ரொம்ப தூரம். போயிட்டு வரங்காட்டியும் டயர்டாயிடுவாங்க. அதனால உங்கள் வீட்டு சைடே 3 வீடு அழைச்சிட்டு உங்கள் வீடு 4வது வீடாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்க.
ஆ சரிங்கக்கா. பொண்ணு மாப்பிள்ளைக்கு முதலிரவு ரூம்லாம் நீங்கள் ரெடி பண்ணிடுவீங்களா?
அதெல்லாம் நாங்களாம் ரெடி பண்ண மாட்டோம்.
ஏன்க்கா?
அதெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரவங்க தான் எங்கள் சைட்லாம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டிலேருந்து ஆள் அனுப்பி நீங்கள் வேணால் ரெடி பண்ண சொல்லுங்கள்.
அப்படிங்களா? சரிங்கக்கா.
எல்லார் வீட்டுக்கும் அனுப்பி விட்டுட்டு சீக்கிரமாக எங்கள் வீட்டுக்கு 8, 8:30க்கெலாம் வர சொல்லிடுங்க. அப்புறம் நல்ல நேரம் போயிரும்ல.
ஆ சரிங்கக்கா, நான் அனுப்பி விட்றேன்.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்கக்கா.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரூம் ரெடி பண்ணுமா, அதுவும் நாங்களே. எல்லாத்தையும் எங்கள் தலையிலே கட்டி விட்றாங்க. சரி, பொண்ணை கட்டி கொடுக்குறோமேன்ற ஒரு அக்கறை இல்லை. பிடிச்சி தள்ளி விட்டுட்டு எனக்கு என்னன்னு கிடப்பாங்க போல. வரட்டும். ஏங்க, ஒரு வாட்டி கூட அவங்க வீட்டு சைடு பொண்ணு அழைப்பு வேணாமா?
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? அந்த அம்மா தான் சொல்லிடுச்சுல, நம்ம வீட்டு சைடே எல்லார் வீட்டுக்கும் அழைச்சிட்டு அப்படியே கடைசியாக அனுப்பி விடணும்னு.
முதலிரவு அலங்காரம் கூட பண்ண மாட்டேங்குது, நம்மள பண்ண சொல்லுதே.
இங்கே பாரு கஸ்தூரி, அதுக்கிட்டலாம் பேச முடியாது. அது நடவடிக்கையை பார்த்தாலே எனக்கு தெரியுது. சொல்லுதா சரி சரின்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். கல்யாணமும் முடிஞ்சிருச்சு, இனிமே அவ வாழ்க்கை அவ பார்க்க போறா. சும்மா நம்மளும் மூக்கில் உணச்சுக்கிட்டு சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்காத.
இல்லைங்க.
இங்க பாரு கஸ்தூரி, நான் நிறுத்துன்னு சொல்லிட்டேன். அடுத்தடுத்த வேலை என்னங்கிறத பாரு. இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. பேச்சை குறைச்சிட்டு வேலையை பாரு.
ஆ சரிங்க.
மாப்பிள்ள. ஆ சொல்லுங்க மாமா. அப்ப தம்பி வீட்டுக்கு ஒரு வாட்டி அழைச்சிட்டு உங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி அழைச்சிக்குவோம். மூணாவதா தூரத்து சொந்த அக்கா ஒரு வீடு இருக்கு, அவங்க வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிருவோம். கடைசியா எங்க வீட்டுக்கு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு பணியார குடத்தோட அவங்க வீட்டுக்கு அழைச்சி விட்டுருவோம். சரிதாங்களா? ஆ சரிதாங்க மாமா. ஆ சரிப்பா. சீக்கிரமா பொண்ணு மாப்பிள்ளையே கிளம்ப சொல்லுங்க. இப்போ கிளம்புனாதான் 4 வீட்டுக்கு அழைக்க முடியும். இந்த அம்மா வேற 8:30 மணிக்கெல்லாம் வர சொல்லுது. எல்லார் வீட்லேயும் டக்கு டக்குன்னு பாலும் பழமும் குடிச்சுட்டு வர வேண்டியதான். சரிங்க மாமா, நான் போய் சொல்றேன். ஆ சரிங்க.
ச்சே, கீதா வரவே மாட்டான்னு நினச்சோம். கரெக்டாக டைமுக்கு வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கா. யார் அவளை அப்படி கூட்டிகிட்டு வந்து விட்டுருப்பாங்க? எனக்கு தெரிஞ்ச அவ சார் தான் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே. இதை வச்சே முரளி கூட பேச விடாம பண்ணிடலான்னு பார்த்தா இந்த குரு வேற கடைசி நேரத்தில் ஃபீவராக இருக்கு, என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டான். இல்லைன்னா அவள் கோயிலுக்கு போகிற நேரத்தில் ஏதாவது ஒன்று பண்ணி வர விடாமல் பண்ணியிருந்திருக்கலாம். எல்லாம் நம்ம தலை எழுத்து. கீதா, ஏய் ஏன் இப்படி நொண்டி நொண்டி நடக்கிற? என்னடி ஆச்சு உனக்கு?
அது வர வழியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் டி.
என்ன ஆக்சிடெண்டா? உனக்கு எதுவும் ஆகலைல்ல?
இல்லை, அதான் கால் பிசங்கிக்கிச்சு, அதனால தான் கொஞ்சம் நடக்க லைட்டாக வலிக்குது.
என்ன கீதா நீனு ஆக்சிடென்ட்டுங்கிற? அம்மாவுக்கு எதுவும் ஆகலைல்ல?
இல்லை இல்லடி, அம்மாலாம் என் கூட வரல.
என்னது அம்மா வரலையா?
ம் ஆமாம்.
அப்புறம் நீ மட்டும் எப்படி வந்த? பஸ் ஏறி வந்தியா? நீ தான் சொல்லியிருக்க அந்த ஊருக்கெல்லாம் பஸ் எல்லாம் கிடையாதுன்னு.
ஆமாடி, பஸ்லலாம் வரல.
ஆதி சார் கொண்டு வந்து விட்டாரா?
இல்லடி, கார் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால ஆதி சார்லாம் கொண்டு வந்து விடலை.
அப்புறம் எப்படி வந்த? எப்படி வந்து எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு?
அது
யாரு கூட்டிட்டு வந்தா?
முரளி தான்.
என்ன முரளி கொண்டு வந்து விட்டாரா?
ம் ஆமாண்டி. அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோவப்படுற நீ?
அது அது ஒன்றும் இல்லை, முரளி ஒழுங்கா பேச மாட்டார்ல, அதுக்காக தான் கேட்டேன். ஆமாம், அவருக்கு எப்படி நீ அங்கே இருக்குன்றது தெரியும்?
அது என்னன்னு தெரியல. அவரும் அங்கே சாமி கும்பிட வந்தார். டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால அம்மா தான் முரளி கூட போக சொன்னாங்க.
என்னது, அம்மாவுக்கெல்லாம் முரளியை பற்றி தெரியுமா?
எனக்கு தெரியலடி, பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா சகஜமாக பேசிக்கிறாங்க.
என்னடி சொல்கிற?
நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் பூர்ணி. அதுக்கப்புறம் அம்மா தான் முரளி கூட போக சொன்னாங்க. வர வழியில தான் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் ஆக்சிடென்ட் ஆச்சு.
அப்போ முரளிக்கு ஏதோ அடிபட்டுருச்சா?
இல்லை இல்லை, என்னமோ வாய்க்கிட்ட தான் லைட்டாக பிளட்டு வந்து இருந்துச்சு, அதே அவர் சரி பண்ணியிருப்பாரு.
என்னடி பார்த்து வர மாட்டீங்க? அவருக்கு வேற ஏதோ அடிபடலைல்ல?
இல்லடி, எனக்கு தான் கால் பிசங்கின மாதிரி இருக்கு.
இதுக்கு தான் சொன்னேன் அவர் வண்டியிலலாம் போகாத, அவர் கூட பேசாதான்னு. இப்போ தேவையா? எங்க அத்தை கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்றது?
இல்லடி, அம்மா தான் போக சொன்னாங்க.
உங்க அம்மா போக சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? நீ தானே சார் கூட கிளம்பி போன, அப்ப நீ சார் கூட தானே வந்திருக்கணும். எதுக்கு முரளி கூட வந்த?
இப்போ அது பிரச்சனை இல்லை. பிரேக் ஒயர் ஏதோ கட்டாக இருந்துச்சான். பிரேக் பிடிக்காம ஏதோ மரத்தில் மோதி நிப்பாட்டினதுனால உயிர் தப்பிச்சுது.
ஆ, எல்லாம் நேரம். நான் சொன்ன எங்க கேக்குறீங்க? இங்க பாரு கீதா, இப்போ ஒன்று கெட்டு போல. இனிமேட்டாவது முரளி கூட பேசாம இரு, பார்க்காம இரு. முக்கியமா அவர் வண்டியில ஏறாத. இது நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். என்ன புரிஞ்சுதா?
இல்லடி.
என்னம்மா பண்ணிட்டு போ. உனக்கெல்லாம் நல்லது சொல்லணும்னு நினைக்கிறேன் பாரு. என்ன சொல்லணும்?
இவ எதுக்கு இப்படி கோவப்பட்டுட்டு போறான்? இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்? இவ முரளி கூட பேசக்கூடாதுங்கிறா. முரளி நானே வந்து உன்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுறேன் அப்படிங்கிறாரு. இப்போ நான் யார் சொல்றதை கேட்கறது? ஐயோ கடவுளே.
என்ன எல்லாரும் எக்ஸாம் முடிச்சு வந்துட்டு இருக்காங்க, இவளை மட்டும் ஆளையே காணா. ஒருவேளை பொறுமையா நடந்து வராளோ? பூர்ணி வராளே, பார்க்கும்போது எரிச்சலா வருது. ச்சே, இப்படியும் ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாளா?
மாமா.
உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இப்படி மாமான்னு கூப்பிடாதன்னு.
சரி முரளி, யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
எனக்கு தெரியும், கீதாவுக்காக தானே?
இப்போ எதுக்கு என்னைய விசாரிச்சிட்டு இருக்க?
உங்களுக்கும் அவளுக்கும் அடிபட்டுருச்சுன்னு அவ சொன்னா.
எல்லாத்தையும் சொல்லிட்டாளா?
ஏன் இப்படி என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நீங்கள் இந்த தப்பு பண்ணீங்க அந்த தப்பு பண்ணீங்கன்னு ஆதாரத்தோடு நான் நிரூபிக்க முடியாது. அவங்கவுங்க மனசை பொறுத்து இருக்கு.
முரளி,
என்ன விஷயங்கிறத சொல்லிட்டு கிளம்பு.
இல்லை ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு.
அதுதானே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன். போதுமா?
என்கிட்ட மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறது, அவகிட்ட ஈன்னு பல்ல கட்டுறது. ச்சே.
வேற எதுவும் கேட்கணுமா?
இல்லை ஒன்றும் இல்லை.
அப்ப கிளம்பு.
கீதாவை நான் போய் விட்டுறேனே.
உன்னை நம்பிலாம் நான் அனுப்ப முடியாது.
ஏன்? அவ என் கிளாஸ்மேட்டு, என் ஃப்ரெண்டு, என்னை நம்பி அனுப்ப முடியாதுன்னா எனக்கு புரியல.
இங்க பாரு, அவங்க அம்மா என்னை நம்பி அனுப்புனாங்க. அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நான் கொண்டு போய் அவங்க பொண்ணை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். அதனால அந்த பொறுப்பு என்னோடது, நானே பாத்துக்கிறேன். நீ உன் வேலையை மட்டும் பாரு.
இல்லை முரளி,
நான் சொல்றத சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன் இஷ்டம். இங்க நின்று தனியா பேசுறதுன்னா பேசிக்கிட்டு இரு.
ச்சே, நான் இப்போ என்ன கேட்டுட்டேன்னு மூஞ்சி எப்படி திருப்புறாரு? ரொம்ப தான் ஓவரா பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அத்தை கிட்ட சொன்னாதான் இவர் அடங்குவாருன்னு நினைக்கிறேன். அத்தை என்னைய தானே மருமகன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அத்தை கிட்ட இதை சொல்லியே ஆகணும். முரளி என்கிட்ட பேசாம மூஞ்சி திருப்புறீங்க. இருங்க, அத்தை கிட்ட சொல்லி உங்களை என்கிட்ட பேச வைக்கல, என் பேர் பூர்ணி இல்லை.
கீதா, இப்போ கால்வலி எப்படி இருக்கு?
ஆ, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
சரி, நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோவில் போயிடுவோமா?
வரமாட்டேன்னு சொல்லு.
ஏய் கீதா, நான் உன்னைய கேட்டுக்கிட்டு இருக்கேன், அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க?
ஆ, இல்லை ஒன்றும் இல்லை.
நம்ம ரெண்டு பேரும் ஆட்டோவில் போயிடுவோமா?
அது வந்து நான் பூர்ணி கூடயே போயிடுறேனே.
எல்லாத்தையும் சொல்லவும் உள்ளார வச்சு மிரட்டிட்டு தான் வந்திருக்கா. இவளும் இவளோட பேச்சு கேட்டுட்டு நடக்கிறா பாரு, அதுதான் எனக்கு ரொம்ப கோவம் வருது.
என்ன முரளி, நான் பூர்ணி கூடயே போயிடுறேனே, உங்களுக்கு எதுக்கு வீணால சிரமம்?
இங்க பாரு, உங்க குலதெய்வ கோயிலிருந்து கொண்டு வந்து விட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து விடுற வரைக்கும் உங்க அம்மா என்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது வேற யார்கிட்டயாவது விட்டா நாலு பின்ன பார்த்தா என்னை கேட்க மாட்டாங்க.
இல்லை, நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்னோட பொறுப்பை முடிக்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா நீ என் கூட தான் வரணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அந்த வண்டியிலலாம் நீ ஏறின அப்புறம் நானே பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருவேன் பாரு.
ஆ,
இங்க பாரு கீதா, நான் சொல்றதை கேட்டு என் கூட வரலன்னு வையி, உண்மையாலுமே பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டுருவேன். திரும்பி பெசங்கன காலு உடஞ்சு போயிடும்.
ஐயோ, இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுப்புற மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். வரலன்னா இவர் கோச்சுக்கிறாரு, போனா அவ கோச்சுக்கிறா. கடவுளே, நான் இப்போ என்னதான் செய்யட்டும்?
இப்போ என் கூட வரப்போறியா இல்லையா?
அது
என்ன பூர்ணி போகக்கூடாதுன்னு சொன்னாலா?
இல்லை இல்லை, நான் எதுவும் சொல்லலை. ஏண்டி, நீயா தானே என் வண்டியில் வரேன்னு சொன்ன? ஆ ஆமாம், அவளும் எதுவும் சொல்லலை. நானாக தான் உங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு அவள் வண்டியில் போகிறேன்னு சொன்னேன்.
இங்க பாரு பூர்ணி, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இன்னமும் நீ இங்கேயே நின்றுட்டு இருந்தேன்னு வையி, அவ்வளோதான், நடக்கிறதே வேற. எக்ஸாம் முடிச்சிட்டீல?
ஆ முடிச்சிட்டேன்.
எல்லா திங்ஸும் எடுத்துட்டியா?
ஆ எடுத்துட்டேன்.
நேராக ரோட்டை பார்த்து ஓட்டி வீட்டுக்கு கிளம்பு.
ஆ சரி.
தேவையில்லாம இவ்வளோ மிரட்டுற வேலை வச்சுக்கிட்ட
ஐயோ முரளி, நான் எதுவுமே மிரட்டல. பாவி போட்டு கொடுத்துருக்கா.
அவ்வளோதான் பார்த்துக்க.
சரி, நான் கிளம்புறேன். கீதா பாய்டி. ஆ பாய். என்ன திமிரு, வேணுக்கனே அவர் முன்னாடி என்னை போட்டு கொடுக்குறா. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆயிட்டீங்களா? நான் தான் விட்டுட்டு சும்மா இருக்கேன். எப்போ உனக்காக புக்கு கொடுத்தாருன்னு தெரிஞ்சதோ அப்போவே நான் உஷாரா இருக்கணும். சரி, கோயிலுக்கு தானே போறா, இவருக்கு எங்கே தெரிய போகுது அப்படின்னு நினச்சா கரெக்டாக ஃபோன் அடிச்சு இவருக்கும் சிக்னல் கொடுத்துருக்க. எல்லாம் பிளான் பண்ணிட்டு அப்பாவி மாதிரி நடிக்கிறியாடி. பா, உன்னைய மாதிரி ஒருத்தி நான் பார்த்ததே இல்லடி. எப்படியா இருந்தாலும் முரளி எனக்கு தான். எங்கள் அத்தை முரளி உனக்கு தான் சொன்னாங்க. கண்டிப்பாக அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்க. முரளியால் கூட என்னை விட்டுட்டு போக முடியாது. பார்க்கலாம்டி, நீயா இல்லை நானானு.
போச்சு போச்சு, அவ வேற முறைச்சிக்கிட்டே போறா. எல்லாம் இந்த ஆளால தான். என்ன
வா போலாம்.
உங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
நான் என்ன திட்டி பண்ணேன்?
என்ன பூர்ணி எப்படி திட்டி அனுப்பியிருக்கீங்க? அவ வந்து மிரட்டினா நான் உங்ககிட்ட சொன்னேனா?
இல்லை.
அப்புறம் நீங்க ஏன் என்னை இப்படி கோத்து விடுறீங்க?
நான் என்னத்த பண்ணேன்?
என்ன பண்ண என்ன பண்ணேன்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்காதீங்க. எனக்கு இருக்கிறது கிளாஸ்ல ஒரே ஃப்ரெண்டு இவ ஒருத்தி தான்.
இப்படிப்பட்ட ஃப்ரெண்டு உனக்கு தேவையே இல்லை.
அப்புறம் கிளாஸ் ரூம்ல நான் தனியாக தான் உட்காந்துருப்பேன்.
வேணும்னா சொல்லு, 10-15 பேரை ஆள் எடுத்து உன் கூட உட்கார வைக்கட்டுமா?
என்ன நக்கலா?
என்ன என்ன கீதா, நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் பார்க்கலாம். அவள் உனக்கு நல்ல ஃப்ரெண்டே கிடையாது. நான் சொல்கிறத மட்டும் கேளு, நீ அவ கூட பேசாத.
இல்லை, உங்க ரெண்டு பேத்துக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
ஏன்?
அவ என்னடானா முரளி சரியில்லை, முரளி கூட பேசாத, போகாத, வண்டியில் ஏறாத அப்படின்னு சொல்கிறா. நீங்கள் என்னடானா அவ கூட பேசாத, பழகாத, அவ ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு சொல்கிறீங்க. உங்கள் ரெண்டு பேர் பேச்சில் நான் யார் பேச்சை கேட்குறது?
அடி பாவி, பூர்ணி என்னை அப்படிலாமா சொல்லியிருக்கா?
தெரியாமல் நான் உளறிட்டேன். அப்படிலாம் இல்லை, லப்பர் வச்சு அழைச்சிடுறீங்களா?
சரி சரி விடு, நான் அவகிட்ட கேட்க மாட்டேன்.
நிஜமா
இல்லை கீதா, நான் கேட்க மாட்டேன்.
கேட்கவே கூடாது, சரியா? என்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் கேட்டிங்கன்னா பாருங்க.
இல்லை இல்லை, கேட்க மாட்டேன். அவள் என்னைய பற்றி அப்படியா சொன்னா?
ஆமாம், அவள் ஏன் அப்படி சொல்கிறான்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை.
எனக்கு புரிஞ்சிருச்சு, ராஜா சொன்னது தான் கரெக்டு. நீ ஒன்றும் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஆ
சரி வா.
அப்புறம் என்னை நீங்கள் தூக்கலாம் வேண்டாம், என்னால் நடக்க முடியுது.
ஆ, நான் உன்னை தூக்குறேனே சொல்லவே இல்லையே. நீ நடந்தே வா, நம்ம ஆட்டோவில் தானே போகிறோம்.
Fraud fraud.
நீ மனசுக்குள்ளார என்ன பேசுனேன்னு எனக்கு கேட்டுருச்சு. கிளம்புவோமா?
கிளம்பலாம்.
நீ கை கால் முளைச்ச மத்தளமா, உன்னை வாசிக்க பின்னால் சுத்தணமா, நீ ஹார்மோனிய கட்டையமா, என் ஹார்மோன் செய்யது சேட்டையம்மா.
வாலிப திருடும் வீணையடா, இங்கே வந்தா பொழியும் பூனையடா, நான் வயதுக்கு வந்த வயலினடா, என்னை மைனர் போல வாசியடா, என்ன மைனர் போல வாசியடா.
ஆட்டோ.